நமக்கு ஒரு நல்ல ஆசுவாசப்படுத்தி அடுத்த நிலைக்கு இந்த மாநாட்டையும் உலக மேன்மைக்கான செயல்பாடுகளும் அவருடைய கவிதை வழியில் நமக்கு வடித்துக் கொடுப்பார். ஐயா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
நன்றி.
அடுத்த பொருள் உலக அமைதி மற்றும் பாதுகாப்பு, கவிஞர் உமா முருகானந்தம் அவர்கள், கோயம்புத்தூர், தமிழ்நாடு. இல்லம் பேணும் பணியில் தம்மை சிறப்பித்துக் கொண்டு வர பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு ஆற்றல் அறிவு இருந்தாலும் இல்லம் காக்கும் பணியில சிறந்து வல்லவர்களாய் இருந்த போதும் பல்வேறு விதமான கவிதை களங்களில், கவிமன்றங்களில் நம்ம சிறந்து செயல்பட்டு வருகிறார்கள். தோழி உமா முருகானந்தம் அவர்கள், கோயம்புத்தூர், உலக அமைதி மற்றும் பாதுகாப்பு என்ற தலைப்பில் நம்மோடு கலந்துரையாட இருக்கிறார்கள். அம்மா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. நீங்கள் தொடரலாம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அன்னை தமிழை வணங்கி டக்காத்தான் பன்னாட்டு தொடர் முழக்கம் ஞாயிறு கூடல் உடனடி தேவை உலக அமைதி என்ற கருத்திலான 3வது உலக அமைதி மாநாட்டில் தொடர் 13 மணி நேர பன்னாட்டு முழக்க நிகழ்வில் நானும் ஒரு உரையாளராக பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலக அமைதி பணியில் அமைதி ஈடுபாட்டுடன் இந்நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் முனைவர், அமைதி ஆர்வலர் சகோதரர் திருமலைவாசன் அவர்களுக்கும், இந்நிகழ்வில் உரை ஆற்ற இருக்கின்ற அத்தனை தோழமைகளுக்கும், இந்நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். உலக அமைதி மற்றும் பாதுகாப்பு தலைப்பிலே என்னுடைய பொழிவுரையை தொடங்குகிறேன். உலக அமைதினா என்ன? நாம் வாழ்வதற்கு விசாலமான பூமி இருக்கிறது. போதுமான அளவு உணவுப் பொருள்களை விளைவிக்கவும், ஆடைகளை நெய்து கொள்ளவும், வீடுகளை கட்டிக்கொள்ளவும், ஒன்று கூடி திட்டம் வகுத்து ஆட்சி புரிந்து கொள்ளவும் நமக்கு திறமையும் சக்தியும் இருக்கிறது. ஆனா சுருங்க போதுமான வசதிகள் இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் போல வாழ்ந்தாலும் நம்மில் பெரும்பாலோர் உணராத ஒரே குறையால் நம்முடைய வேறுபாடு வருகின்றது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், செல்வந்தன் ஏழை, படித்தவன் படிக்காதவன், ஜாதி, மனம், இனம், மொழி, நாடு பேதங்களால் நமக்குள்ள பல்வேறு வித்தியாசங்களை வைத்துக்கொண்டு இப்பரந்த உலகில் என்னுடையது என சொந்தம் பாராட்டி கொண்டு ஒரு குறுகி கொண்டு பலவிதமான துன்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப ஒரு உயிரினம் உற்பத்தி ஆகுது, வளர்கிறது, வாழ்கிறது, மரித்து விடுகிறது. இதே போலதான் மனிதனும் வாழுகின்ற மனிதர்களின் கூட்டுறவுல நம்மளும் அதே மாதிரிதான் வாழ்றோம். ஆனா அந்த கூட்டுறவுல வந்து பிணக்கம் ஏற்பட்டு ஒத்துழைப்பு கொண்டு வாழாமல் துன்பத்தை வரவழைத்துக் கொள்கிறோம். அப்ப நாம வாழ்றதுக்கு இயற்கை வந்து நிலம், நீர், ஆகாயம், காற்று, சூரியன் அனைத்துமே எல்லாமே பொதுவாக தான் இருக்கு. ஆனா இப்படி இருக்கும்போது மனிதர்களோட மனம் மட்டுமே மாறிக்கொண்டே இருக்கிறதுனால ஒரு சுயநல போக்கானது நமக்குள்ள உருவாகி இத்தகைய துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. இதற்கு நாம செய்ய வேண்டியது என்ன? நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இயற்கையில் விளையும் துன்பங்களை வந்து குறைத்து கொள்ளலாம். இயற்கை சீற்றங்களால் எதிர்பாராத துன்பங்களை எல்லாம் வராதை எப்படி நம்ம குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம அதை யோசிச்சு அந்த இயற்கைக்கு நாம துன்பம் விளைவிக்காம இருக்கலாம். ரெண்டாவது, இன்பங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களை எல்லாம் நம்ம விட்டுடாம அதையெல்லாம் பாதுகாத்து கொள்ளலாம். இப்ப இந்த செயற்கையான துன்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளாம இருக்க நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் திட்டமிடலாம். இப்ப ஓரறிவுலேருந்து ஐந்தறிவு இனம் வரைக்கும் ஒரு சில தாவர இனங்களை உண்ணக்கூடியதா ஒரு சில உயிரினங்கள் இருக்கு. ஆனா சிலது எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ஒன்றை மற்றொன்று துன்புறுத்தி அதை வந்து அதை உணவாக கொண்டு வாழ்கின்ற அந்த சூழ்நிலையை தான் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு உயிர்களத்துல போராட்டம் வரும்போது ஒன்றை மற்றொன்று துன்பம் விளையும் போது, ஒன்றால ஒரு உயிரை வந்து இன்னொரு உயிரை சாப்பிட்றோம் அப்படின்னு பயந்து அந்த மாதிரி ஒரு துன்பம் விளையும் போதே அதை சமாளிக்கிறதுக்கு அங்க என்ன ஒரு சூழல் வருகிறது அப்படின்னா உணர்ச்சி வேகமும் கோபமும் பயமா மாறுது. இப்ப தனது உணவை மற்றவை பறிக்க வரும்போது அதை காப்பாற்றிக்கொள்ள முனையும் போது கடும் பற்றாகிறது. இது மனிதர்களுக்கும் இந்த நிலை வருகிறது அப்படிங்கிறத வேதாத்திரி மகரிஷி வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப தன்னை துன்புறுத்திய ஜீவனை தான் துன்புறுத்த முயலும் போது தன்னை இது துன்புறுத்திட்டு அப்படின்னு அவங்கள வந்து அதுக்கு வந்து நம்ம திருப்பி செய்யணும் அப்படிங்கிற அந்த முயற்சி எந்த இடங்களிலெல்லாம் வெற்றி பெற முடியாதோ, அதாவது அவங்கள துன்புறுத்த முடியாம நம்ம போயிட்டோமோ அப்படிங்கிற அந்த எண்ண உணர்ச்சி தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வஞ்சமா மாறுது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ பலவிதமான உணர்ச்சிகளும் குணங்களும் தோன்றி வளர்ந்து தொடர்ந்து நீடிக்கும் போது துன்பம் மனிதனுக்கு ஏற்படுது, ஒவ்வொரு மனிதனுக்கும். அப்போ அந்த மனித குலத்துல ஒருவரோடு ஒருவர் உணவுக்கு போராடுற அந்த நிலையை மாற்றி எல்லாருக்கும் சமமாக அவரவர் தேவைக்கு ஏற்ப இந்த உணவு கிடைக்கும் ஒரு நிர்வாக முறையை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அப்போ மனிதராக பிறந்த எல்லாருமே அறிவில உயர்வில சிறப்புற்று நல்ல மனிதர்களாக வாழ முடியும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது அப்படிங்கும்போது நாம வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தக்கூடிய அந்த சூழல் உருவாகாது. அப்ப மனிதர்களாக வாழ்றதுக்கு வேதாத்திரி மகரிஷி வந்து சில திட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து வைக்கிறாரு. அந்த திட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னாக்க மனித இன வாழ்விற்கும் இயற்கையில ஒத்த முறையில இருக்கணும் நம்மளோட வாழ்வியல் முறை அப்படிங்கிறாங்க. அப்புறம் மனித சமுதாயம் வந்து பொதுவாக என்ன இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே அந்த திட்டங்களுக்கு வந்து கடைபிடிக்கிறது அப்படி சிரமம் இல்லாத அந்த சூழல் இருக்கணும். ஒரு திட்டத்தை நம்ம வகுக்கிறோம், மக்களுக்கெல்லாம் அது பொதுவானதா இருக்கு அப்படின்னாக்க அந்த திட்டங்களை கொஞ்ச நாள் மட்டும் பயன்படுத்திட்டு இப்ப சகோதரர் வந்து இந்த திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த நிகழ்வை வந்து தொடர்ச்சியா கொண்டு போறதுங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு சூழல். அவ்வளோ சூழல் அதை செய்யறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நாங்க வந்து ஒரு நிகழ்வுல வந்து ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி வர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய பல சூழல்களை கடந்து வரும்போது இதெல்லாம் வந்து கொண்டு போய் உலக அளவுல சேர்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படிதான் நான் சொல்லுவேன். அப்ப எந்த ஒரு செயலையும் செய்ய முனைப்படுவதோட அதை தொடர்ந்து கொண்டுகிட்டு போகணும் இந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம். ஏன்னா பல நாட்களா நம்ம இப்படியே பழகி பழகி வந்துட்டோம். நம்மளோட பழக்கங்களை வந்து பற்றுதல்களையும் கொள்கைகளையும் உடனே மாத்திட்டு உலக அமைதி கொண்டு வர முடியுமா, சட்டுன்னு வந்துருமா அப்படின்னா முடியாது. அப்போ படிப்படியாக இதுல மாறுதல்களை நம்ம ஏற்படுத்தணும். அப்ப இந்த உயர்தரமான இந்த லட்சிய வாழ்வை நம்ம அடையணும் அப்படின்னா ஒரு 4 திட்டங்களை வந்து வேதாத்திரி மகர்ஷி அவர் கொண்டு வராரு. என்னன்னா ஓர் உலக பொது ஆட்சி அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. உலகம் பூரா ஒரே மாதிரியான ஒரே ஆட்சியில கொண்டு வரணும். இதெல்லாம் சாத்தியமான படிப்படியாக தான் சாத்தியமாகும். இரண்டாவது, குழந்தைகளை பொது சொத்து அப்படிங்கிறாரு. ஏன்னா வரப்போறக்கூடிய இந்த நம்மெல்லாம் வந்து இந்த சமூகத்தோடைய பழக்கப்பட்டு வந்துட்டோம். சில நன்மைகளும் பல தீமைகளும் கலந்த ஒரு சூழலாக தான் இருக்குது. அப்ப அந்த குழந்தைகளை ஐயோ என் பிள்ளைய அப்படி ஒரு பற்றுதல் இருக்கும், யாரும் நம்ம விட மாட்டோம். ஆனா குழந்தைகள் அப்படிங்கிற இளைய தலைமுறையை பொது சொத்தாக ஆக்கிவிட்டால் அப்போ வந்து இந்த சமுதாய சிக்கல்கள் வந்து தீர்வதற்கான வழிகள் வந்து நிறைய இருக்குங்கிறார். அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் அனைத்து நாடுகளிலும் விளையக்கூடிய பொருள்கள் எல்லாம் பொது சொத்தாக்கணும் அப்படிங்கிறார். அடுத்து முதலாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், அதாவது முதலாளித்துவம் அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லாம எல்லாருமே உழைக்கணும். ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டே சாப்பிடக்கூடிய சூழலும் பல பேர் உழைக்கக்கூடிய சூழலும் இன்னைக்கு இருக்கிறது. இது மாதிரியான சூழல்லாம் இல்லாம உலக அமைதி ஏற்படும் அப்படின்னா உலக பொது ஆட்சி அப்படின்றது கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதிரியான துன்பங்கள் எல்லாம் எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. உலக சமாதானம் வந்து ஒன்று கூறி அந்த சமாதான சங்கம் அப்படின்னு ஒண்ணு நிறுவிட்டு அதோட கிளைகளை எல்லாம் கிராமப்புறம் வரைக்கும் கொண்டு போய் சொல்றாரு. கிராமங்கள்ல ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியா நகர்ப்புறம், அப்புறம் நாடு, அப்புறம் பல்வேறு எல்லா நாடுகளையும் இணைத்து இந்த மாதிரி ஓருலக ஆட்சி அப்படிங்கிறத ஒண்ணு கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா மனிதர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த துன்பங்களை போக்குவது மிகவும் எளிதாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ எதிர்காலத்துல தொடர்ந்து வரும் சமுதாயம் வந்து குற்றமற்றதாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ இதே மாதிரியாக பொது சொத்தாக குழந்தை செல்வம் வளர்க்கப்படுமே ஆனால் அப்போ அந்த குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கணுங்கிறத அவர் கொண்டு வர்றாரு. சுகாதாரம், விஞ்ஞானம், மனோதத்துவ நிபுணர்கள் இப்படி திட்டமிட்டபடி அந்த குழந்தைகள், ஏன்னா எல்லா குழந்தைக்கும் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு குழந்தைகள் உருவாகிட்டாங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு அந்த குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குழந்தை விடு அமைப்பு வளர்க்கக்கூடிய அந்த விடுதியை அமைக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ கற்பனை பேதங்களை எல்லாம் ஒழித்திடலாம். அறிவு, சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் இந்த மாதிரி எல்லாமே எல்லாத்துக்கான துறைகளையும் அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவர்களோட வளர்ப்பு முறை இருக்கணும். அப்புறம் தொழிற்கல்வியாகவும் விவசாயம், நெசவு, அப்புறம் இந்த வீடு கட்டுறது, இயந்திர நுட்பம், சமையல் போட்ட எல்லா கலையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்ப இது எல்லாத்தையுமே எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா வல்லவர்களாகவும் நல்லவர்களாகவும் சமூக சேவையில உடையவர்களாகவும் அவரோட லட்சியம் வந்து என்னங்கிறது எல்லாருக்குமே சமமா இருக்கும். அப்ப அங்க துன்பமான ஒரு சூழல் வந்து நிலகாது. இந்த மாதிரி திட்டமிட்டு இளைய சமுதாயம் வளர்க்கப்படுமேயானால் நிறைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைகள் எல்லாம் களையப்பட்டு விடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த திட்டத்தை வந்து அமுல்படுத்துறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் அப்படின்ற எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு அப்புறம் வந்து துன்பம் இல்லாத ஒரு உலகம் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நிறைய இப்ப பார்த்தோம் அப்படின்னா இயந்திரங்கள் மூலியமாக வேலைகளை செய்யறதுதான் வந்து அதிகமா இருந்துட்டு இருக்குது. அப்ப இயந்திரங்களை அதிக அளவுல வேலையில கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா எதிர்காலத்துல வந்து வேலையில்லா ஒரு திண்டாட்டம் வந்துடும். அப்ப வேலையில்லா திண்டாட்டம் வராம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா தொழிலாளிகளுக்கு வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 4 மணி நேரம் மட்டுமே தொழிலாளர்களுக்கு வேலை இருக்கிற மாதிரி இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய அளவு வந்து 4 மணி நேரம் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப மற்ற நேரங்களில எல்லா நேரங்களையும் இயந்திரங்களை பயன்படுத்திட்டோம் அப்படின்னா மற்றவர்களுக்கு வேலை இருக்காது. அப்போ இந்த செல்வந்தர்களும் அந்த தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த எல்லாமே வரக்கூடிய அனைத்து வளங்களும் தொழில்களும் சொத்துக்களும் சமூகத்துக்கு பொது உடைமையாக்கிடணும். சமூகத்துக்கு பொது உடைமையாக்கிட்டா அந்த பொருளாதாரத்துறையில வந்து மக்கள் வந்து பணத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பை வந்து ஒழித்து உழைப்புக்கே மதிப்பை கொடுக்கவும் உயரிய அந்த எல்லாருக்கும் உழைப்பாளிக்கு மதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரியா சமூகத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் அங்க நிறைய கிடைக்கும். அதனால சம சுதந்திரம் பெருமை, நன்மை இது எல்லாமே மக்களுக்கு கிடைச்சிரும். அப்போ உலக அமைதிங்கிறது கிட்டுவதற்கான வாய்ப்பு எளிதா இருக்கும். பொது உடைமைன்னு அப்படின்னு ஒரு சூழல் வந்துட்டாலே உலகில் பிறந்துட்ட எந்த ஒரு நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கும் எல்லா வாழ்க்கை தேவைகளும் எல்லாரும் அனுபவிக்கிறதுக்கு சமமா கிடைக்கும் போது அங்க வந்து ஒரு வஞ்சம் இருக்காது, மற்றவரை மற்றவர் வந்து அழிக்கக்கூடிய அந்த சூழல் இருக்காது. இப்ப எதுவுமே ஒரு பொருள் நமக்கு இல்லை அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கான மற்ற தீமையான ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம மனதுல தோற்றுவிக்கும். அப்ப எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கும்போது அந்த மாதிரி எண்ணம் வராமல் இருக்கும்போது அமைதிங்கிறது எளிதாக கிட்டிடும். அப்போ சமுதாயத்திற்கான இந்த திட்டங்கள் அப்படிங்கிறத வந்து செயல்முறைப்படுத்த நாட்கள் ஆனாலும் இதை வந்து நம்ம பகுதியாக சிறிது சிறிதாக ஆரம்பிச்சுட்டு அங்கங்கே அப்படியே கொண்டு போனோம்னா ஒரு காலப்போக்கில் வரக்கூடிய இளைய சமுதாயத்தை எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும் போது துன்பத்திற்கே வழி இல்லாத ஒரு நல்ல சமூகம் அமையும், உலக அமைதி கிட்டும். உலகத்திற்கு வந்து இந்த மாதிரி ஒரு முதல்ல இந்த எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்கள் வந்து சீரானால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் சீராகும், செயல்கள் சீரானால் சிக்கல்கள் தீரும், துன்பங்கள் வராது, உலக மக்களுக்கிடையே அமைதி நிலவும், நல்லுறவு வரும் அப்படின்னு சொல்லி என்னோட உரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்புமா, ரொம்ப மகிழ்ச்சி. உலக அமைதி மற்றும் பாதுகாப்பு என்ற தலைப்புல உலக அமைதி என்றால் என்ன, உலக பாதுகாப்பு என்றால் என்ன, கூட்டுறவு வாழ்வு நாம் ஏன் வாழ வேண்டும், அந்த பொது பாதுகாப்பு உடைய தன்மைகள் என்ன, துன்பம் ஏன் மனிதனுக்கு ஏற்படுகிறது, அமைதி மற்றும் பாதுகாப்பு திட்டங்கள் எவைன்னு மகரிஷி வழியில அவர் முன்மொழிந்த திட்டங்களை மீண்டும் நினைவூட்டி அதற்கான செயலாக்க வடிவத்திற்கான ஒரு அரங்காக அமைச்சு கொடுத்திருக்கீங்க. இயற்கைக்கு துன்பம் கொடுக்காதிருக்க வேண்டும், விளைந்த துன்பம் குறையும் செயல் வகைகளை செய்ய வேண்டும் ஒரு வழிகாட்டுதல் அரங்க நீங்க கொடுத்திருக்கீங்க. ஒரு செகண்ட், உங்களுடைய நேரத்திற்கு சிறப்பு நன்றிமா. இது கலந்துரையாடல் நேரமாக ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்பாக இதுவரை அந்த சாட் பாக்ஸ்ல வாழ்த்து தெரிவித்தவர்கள் எல்லாமே ஒரு முறை நான் வாசிக்கிறேன். ஏன்னா அவர்கள் நேரமின்மை காரணமாக அந்த கருத்தை வழங்க முடியாத நிலையில் அவருடைய வாழ்த்தை கொடுத்திருக்கிறார்கள். அதை வாழ்த்தை வழங்கிவிட்டு உங்களுக்கான இந்த ஏற்புரை அல்லது ஒரு கருத்தாடலுக்கு நம்ம போலாமா? பார்கவி அம்மா அவர்கள் கத்தாரிலிருந்து ஐயாவுக்காக ரமேஷ் ஐயா அவர்களுக்கு அருமை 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 ஐயான்னு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. ஷென் அவர்களும் அருமை ஐயான்னு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்காங்க. காரை பாரதியிலிருந்து பிரதீப் ஐயாவிற்கு யதார்த்தம், சத்தியம், பிரமிப்பு ஏற்படுத்தும் மாற்றொழுக்க பேச்சு வாழ்த்துக்கள்னு கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு நான் யார் என்பது நல்ல கேள்வி என்பதை வினவிருக்கிறாங்க சிவபெரிய ஐயா அவர்கள். சிவபெரிய ஐயா அவர்கள் அந்த பெங்களூர்ல இருந்து பிரதீப் ஐயா பேசின நிகழ்ச்சிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். காரை பாரதி தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கு அந்த சங்கம் சார்பாக வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பான கருத்துக்களை வெளிப்படுத்திய நண்பர் மகாலிங்கம் அவர்களுக்கு வாழ்த்து அப்படின்னு செயலாளர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. உலக சமாதான யுக புரட்சியில் இணைந்துள்ள அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள், ஜெய் கிருஷ்ணன் வாழ்த்தும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நற்சிந்தனை வட்டத்திலிருந்து ஐயா அவர்கள் இன்னைக்கு வாழ்த்துறை சொன்னாங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு சதுர்முகன் ஐயா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் இணைந்திருக்கும் இணைய போகும் அந்த காணொலி வழியாக கண்டுகொண்டு உலக அமைதி போற்றும் அனைத்து அன்பாளர்களுக்கும் அன்பும் நன்றியும் மகிழ்வும். இன்னும் ஒரு 5 நிமிடங்கள் அடுத்த உரையாளர் ஜான்சி அம்மா அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிறாங்க. மிக முக்கியமான தலைப்பு உலக அமைதிக்காக செயல்படும் சர்வதேச அமைப்புகள் அப்படின்னு அந்த தலைப்புல பேச போறாங்க. அதற்கு முன்னதாக நிகழ்வுக்கு கருத்து சொல்ல விருப்பம் நண்பர்கள் ஒரு நிமிடம் எடுத்து பேசலாம். வணக்கம் தங்கம் சாய்ராமன் அம்மா. வணக்கம். ஓகே, அப்ப இந்த நேரத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, கருத்து தெரிவிக்க விரும்புபவர்கள் கருத்தை ஒரு நிமிடம் வாய்ப்பு இருக்கிறது, தெரிவிக்கலாம். ஓகே, உலக முன்னேற்றம், உலக முன்னேற்றம் அப்படின்னு பாரதி தாசனுடைய கவிதையை சொல்லி நான் அடுத்த உரையாளரை அழைக்கிறேன். ரமேஷ், இன்னும் ஒரு நிமிடம் இணைப்பில் இருங்க, உங்கள்கிட்ட ஒரு வினவல் இருக்குது இந்த கவிதைக்கு அப்புறம். உலகமே உயர்வடைவாய் உள்ளவர்க்கெல்லாம் நீயே தாய், உலகமே உயர்வடைவாய் உள்ளவர்க்கெல்லாம் நீயே தாய், நலந்தரும் சமத்துவம் நாடுதல் மகத்துவம் நன்னுவாய் சுந்தரத்துவம், கலகமேன் சண்டைகளேன் கருத்தெல்லாம் வேதம் கொள்வதேன், கலன் செய்யும் பாதையில் காரிருள் வெளிக்கு கல்வியே சுடர் விளக்கு. அந்த கல்வியே தான் அனைத்திற்குமான சுடர் விளக்கு. அதனால்தான் இந்த நிகழ்வு விரிந்து கொண்டிருக்கிறது. ரமேஷ் ஐயா, உங்கள்கிட்ட ஒரு நிமிடம் கேள்வி மட்டும் ஐயா. இந்த நீங்கள் பேசிய அந்த வாழ்க்கை திறன் கல்வியை ஒரு அமைதி திட்டமாக கொண்டு போனா எப்படி கொண்டு போலான்னு ஒரு திட்ட அமைப்பு முறை மட்டும் ஒரு 2 நிமிடங்கள் எடுத்து நீங்க சொல்லலாம் ஐயா.
கேளுங்க.
இது வந்து அமைதி திட்டமா மாத்தணும் அப்படி.
கண்டிப்பா மாத்தலாம். இதை வந்து ஒவ்வொரு நாங்க இப்போ ஆல்ரெடி ஒரு 1000 பள்ளி மாணவர்கள், அந்த +2 முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஒரு வாழ்க்கை திறன் ப்ரோக்ராமா ரெண்டு நாளைக்கு, வாரத்தில் 2 நாள், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு அவங்க ப்ரோக்ராம் முடிஞ்சிடும். இந்த 2 நாள்ல இந்த ப்ரோக்ராம் அவங்களுக்கு ஒரு புக்கா போட்டு நான் வந்து அவங்களுக்கு பர்சனலாக பண்றேன். இந்த SA foundation ஒரு குரூப் மூலியமா அவங்க ஸ்பான்சர் பண்ணி பண்றேன். அது வந்து அவங்க இதுவரைக்கும் அவங்க சார்ந்து வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து பள்ளி மாணவர்கள் கல்லூரி போகும்போது தற்சார்பு அப்படின்ற நிலைக்கு அவங்க போய் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் போது இந்த 10 கொள்கைகள் அவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும் அவங்க வாழ்க்கையை நடத்துவதற்கு, சுய மதிப்புக்கும். ஏன்னா அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு இதுக்கும் அவங்களுக்கு வந்து இந்த 10 கொள்கைகள் அவங்கள வந்து மனதுல இருக்கிற மாதிரி நம்ம அதை சொல்லிட்டோம்னா எல்லா ஸ்கூல்லையும் பண்ணலாம், எல்லா காலேஜ்லையும் பண்ணலாம், எல்லா நிறுவனங்கள்லையும் பண்ணலாம். இதுக்கு என்கிட்ட ஒர்க் புக்கே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒர்க் புக்கை கூட நம்ம வச்சுக்கிட்டு நான் எத்தனை பேருக்கு வேணா அதை சொல்லி தரணும்னு நினைக்கிறேன். ஒரு 20 பேர் வந்தாங்கன்னா அதை சொல்லி கொடுத்தோம்னா அவங்க போய் எவ்வளோ பேருக்கு வேணா சொல்லி கொடுக்குறாங்க.
ஆல்ரெடி இது ஒரு ஒரு ஒர்க் புக் பண்ணி வச்சிருக்கேன், பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கேன் நான். அதனால இதை நம்ம செயல்படுத்துவது என்பது எளிது. எனக்கு வந்து ட்ரெயின் the trainer, இதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் அவருக்கு இதுல ஒரு ஈடுபாடு இருக்கணும். அவங்க இதை வந்து ஒரு அவங்க நடவடிக்கைகளை கொண்டு வரணும், அவங்க அதை பின்பற்றணும் முதல்ல. அது வந்துருச்சுன்னா அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது அதனுடைய உண்மைத்தன்மை கிடைக்கும். அவங்க உவந்து செய்ய வேணும். நம்ம மேடம் சொன்ன மாதிரி உவந்து செய்யணும். இது கண்டிப்பா பண்ணலாம். ஒர்க் புக் இருக்கு, நான் எல்லாரையும் ட்ரெயின் பண்ணலாம். ட்ரெயின் the trainer அதை நான் பண்ணி கொடுக்கலாம். அதன் மூலியமா எத்தனை ஸ்கூலுக்கு வேணா அவங்க போய் பண்ணலாம். உலகம் பெரிது, அதனால நிறைய சொல்லிக் கொடுக்கலாம்.
நன்றி, நன்றி ஐயா. நான் உங்களை தொடர்பு கொள்றேன் ஐயா. இது ஒரு அமைதி திட்டமாக மாத்தி இணைந்து செயல்படுத்த ஜெபமாலை ஐயா சொன்ன மாதிரி அனைவரும் இணைந்து ஏந்து ஒரு உலக அமைதிக்கான திட்டமாக எப்படி கொண்டு போகலான்ற நிலைப்பாட்டில் யோசிக்கலாம். உங்களுடைய வருகை, உங்களுடைய உரை, உங்களுடைய வழிகாட்டுதல் எல்லாமே சிறப்பாக இருந்தது.
நன்றி
அந்த அமைதி திட்டம் அந்த வழியில் நீங்கள் இருப்பதற்கும் நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா ஏகலைவன் ஐயாவுடைய கருத்து காலையிலிருந்து நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா, சுருக்கமாக உங்களுடைய நிகழ்வுக்கான கருத்து, நிறைவாக பேசிய உமா முருகானந்தம் அவர்களுக்கான உங்களுடைய கருத்தை தொடர்ந்து அடுத்த உரையாளர் காத்திருக்கிறார்கள், முனைவர் ப ஜான்சிராணி அவர்கள். வணக்கம் ஐயா. கவிக்கடல் ஏகலைவன் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலிருந்து. நன்றியா ஐயா. ஒலி வரலையா?
வரல.
இல்லையா, சவுண்ட் வரலையா?
அன்மியூட் பண்ணிட்டேன் நான்.
இப்ப வருது.
இப்ப சரியா இருக்கு.
வணக்கம், வாழ்க வளமுடன். உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்கத்தின் ஏகலைவன் அவர்கள். நானாகிய நான் திருமலைவாசனுடைய அடித்தொட்டு வந்து கொண்டிருக்கின்ற, என்னை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தான் குழுமத்திற்கு என்னுடைய இனிய காலை வணக்கம். காலையிலிருந்து இல்ல, ஒரு மாதமாவே திருமலைவாசன் தம்பி அவர்கள் என்னை வந்து நீங்கள் இந்த உலக அமைதியினுடைய பன்னாட்டு கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டு ஒரு யாருக்காவது ஒருவருக்கு பின்னூட்டம் வழங்க வேண்டும், உங்களுடைய குரல் அவர்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னார். குரலுக்காக மட்டுமல்ல, இங்கே கலந்து கொண்ட ஐயா ரமேஷ் ஐயா, இன்னும் என்னோட முந்தி பேசிய திறன் கல்வி ரமேஷ் அவர்கள் பேசினார்கள், மிக சிறப்பாக அவர்கள் பேசினார்கள். அவருடைய பேச்சுக்களை எல்லாம் நான் குறிப்பிட்டு வைத்துக் கொண்டேன். ஏனென்றால் நல்ல செயல்பாடுகளை நாம் வரவேற்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, செயல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ஆக்கத்திற்கு உண்டான எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
உலக அமைதி அப்படி என்பதற்காக பேசிய அத்தனை பேருமே சிறப்பான ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசிய ஐயா அவர்களும் சரி, உமாராணி அவர்களும் சரி, என்னுடைய வழிகாட்டலாக ஆரம்பித்த அண்ணன் ரமேஷ் அவர்கள் பேசிய பேச்சும் சரி, எதையுமே திருமலைவாசன் கண்டெடுத்த முத்துதான். இப்படியெல்லாம் அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறார் என்பதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குமே தவிர, இவர்கள் பேசிய பேச்செல்லாம் இவருடைய நடையிலே பாவனையிலே எல்லாமே அவர்களும் கடைபிடித்து வருகிறார்கள். அவர்களும் அவர்கள் கூறிய அந்த அறிவுரைகள் எல்லாம் கருத்துக்களாக நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வளவு ஒரு சிறப்பான கருத்துக்கள், நிச்சயமாக பாராட்ட வேண்டிய கருத்துக்கள். நான் எழுதிய கருத்துக்களை நானே வாசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். ஒருத்தர் வந்து மாணவர்கள் தான் உலகின் அமைதி வளத்தின் விதைகள், திறன் கல்வி ஐயா ரமேஷ் அவர்கள் சொன்னது சிறப்பான ஒரு கருத்து ஐயா, உங்களுடைய கருத்து. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது அமைதி, கூடி வாழ உணர்ந்தால் கிடைப்பதும் அமைதி என்று சொன்னீர்கள். தற்சார்பு வாழ்க்கை நடத்த பள்ளி மாணவர்களுக்கு வழிகாட்டுதலாக நூல் மூலமாக நான் செய்து வைத்திருக்கின்றேன் என்று நீங்கள் சொன்னீர்கள். இவைகளெல்லாம் காண கிடைக்காத வார்த்தைகள், கேட்க யாரும் யார் யார் கேட்க கொடுத்து வைக்கவில்லையோ அவர்களெல்லாம் நல்ல சில பலன்களை இழந்தவர்களாகவே நான் கருதுகின்றேன். எனக்கு கிடைத்த, எனக்கு இறைவன் கொடுத்த பாக்கியம் அல்ல இது, எனக்கு திருமலைவாசன் கொடுத்த பாக்கியம் இது. ஆகவே அவருக்கு நான் பல கோடான கோடி நன்றிகள். பின்னூட்டம் வழங்குவது என்பது ஒரு சாதாரண எல்லாரும் செஞ்சிடக்கூடிய காரியம் கிடையாது. அது வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்காக கருதப்படுகிறது. எல்லா நிலைக்கும் ஐயா ரமேஷ் அவர்கள் நீங்கள் அன்போடு அழகாக பேசிய அந்த கருத்துக்கள் எல்லாம் என் மனதில் இருக்கின்றது. அம்மா எனக்கு உங்களுக்கு முன்னாடி பேசிய தம்பி, அவர்களுக்கு முன்னாடி பேசிய அம்மா, அடுத்தது ஐயா அவர்கள், அவர்களும் நான் உண்மையிலே அவர்கள் எல்லாம் நான் பாராட்ட வேண்டும் என்று அவருடைய முன்னாடியிலே பாராட்ட வேண்டும் என்று இருந்தேன். இருந்தாலும் தம்பி எனக்கு வந்து இங்க என்ன நடக்குதுன்னா, என் வீட்டுல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக்குனால சமையல் வேலையை நான் தான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு வாரத்துல ஒரு நாள் ஓய்வு. அதனால நான் எந்திரிச்சு சமையல் கட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வெந்துருச்சா வேகலையா, கொதிச்சிருச்சா கொதிக்கலையா, இதையெல்லாம் அப்பப்போ பார்த்துக்கிட்டு நேரம் வந்து நான் அந்த பின்னூட்டத்துக்கு உண்டான குறிப்புகளை நான் எடுத்துக்கொண்டே இருந்தேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை கொடுக்க வேண்டும் என்று இருந்தேன். அவங்க வந்து வெளியில போயிட்டாங்க, என்ன தனியா விட்டுட்டு எங்க வச்சுட்டு போனாங்கன்னு தெரியல, பெரிய விஷயம் அது. ஆக எனக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு இந்த உலக அமைதி பண்ண அமைதிக்காக வேண்டி இத்தனை பேரும் நாம முயற்சி எடுத்துக்கிறோம் என்றால் இது மூன்றாவது கூட்டம். இதற்கு முன்பாகவே என்னை திருமலைவாசன் அவர்கள் பேச வைத்திருக்கின்றார்கள். நானும் அதற்குண்டான தடைகளும் உலக அமைதிக்காக வேண்டிய தடைகளும் தீர்வுகளும் என்ற தலைப்பில் நான் பேசியதாக நினைக்கின்றேன். அந்த அந்த நிலையிலேயே நான் சொல்லிவிட்டேன். என்னுடைய கருத்து என்னவென்றால், அமைதி ஏற்படுவதற்காக அமைதியாக இருந்து விடுவதோ, செயலாக்கம் இல்லாமல் இருந்து விடுவதோ, அல்லது ஆன்மீகத்தை வெறுத்து விட்டு விட வேண்டுவதோ என்பது இல்லை. ஆன்மீகமும் இருக்க வேண்டும், செயலாக்கம், அமைதி, இது ரெண்டும் வருவதற்கு என்னவென்றால் தேவையை குறைத்துக் கொள்ளார் அமைதி தானாக வந்துவிடும். என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளை நான் சொல்லிவிடுகின்றேன். எப்பொழுது ஒரு நாட்டுடைய தேவை எல்லை மீறப்படுகிறதோ, ரெண்டு விஷயத்தையும் வச்சுக்கலாம். நாட்டுடைய எல்லையை மீறப்படுவதற்காக தோன்றினாலும் சரி, நாட்டுடைய தேவைக்கு எல்லை மீறப்படுவதாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனி மனிதனுடைய குடும்பத்தினுடைய எல்லை வகுத்துக் கொண்டதாலும் சரி, ஒரு தனி மனிதனுடைய தேவை என்னவென்று நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இன்று நம் நாடு அப்படித்தான் இருக்கிறதா என்பதற்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி போட்டுக் கொள்ள வேண்டும். ஆக இந்த கேள்விக்குறி இங்கு இருக்கக்கூடிய இந்த குழுமத்திலே இன்று பேசக்கூடிய பெருந்தலைவர்களாகிய பெரும் அறிஞர்களாகிய நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள் என்பது எனக்கு எல்லளவும் ஐயமே கிடையாது. ஆக எந்த தேவையை நான் மிகப்படுத்தப்பட்ட தேவை எது நமக்கு அல்லாடுகின்றதோ அதெல்லாம் பிரச்சனையை வளர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எப்பொழுது பிரச்சனை தலை தூக்க கொடுக்கின்றதோ அங்கெல்லாம் நமக்கு அமைதியின்மையுடைய சூழ்நிலை உருவாகி விடுகின்றது. அதை தடுக்க முடியாது. ஆனால் எங்கே தேவைக்கும் குறைவாக தன்னுடைய நிலையை வைத்துக் கொள்கின்றோமோ, சாதாரண விஷயம்தான், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எப்பொழுது தேவை உங்களுக்கு வந்து குறைத்து எனக்கு இது போதும்பா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு வீடு வாசல் பெருசா ஒண்ணும் கிடையாது, குடும்பத்துக்கு தேவையானது நான் வச்சிருக்கிறேன், இறைவனுடைய அருளால நான் அமைதியா நாடிட்டு இருக்கிறேன், நான் போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி இந்த மதங்கள் மௌனித்து விட வேண்டும் என்பது நான் என்னுடைய கருத்து. என்னவென்றால் இதுல மத கோட்பாடே தேவையில்லை. அது இந்துவா இருக்கட்டும், முஸ்லிமா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், யாருமே மூன்று பேருக்கும் உள்ள நிலைப்பாடு என்னன்னா தேவையை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று மதங்கள் வாழக்கூடிய மாநிலத்துக்கு என்ன தேவையை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இந்திய பாரதம் என்று சொல்ல கொண்டு போட்டி கொண்டு இருக்கிறார்களே, இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர்களும் சேர்ந்து நான் சொல்கின்றேன், தேவையை குறைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது தேவை குறைகிறதோ எல்லாமே இன்று ஐயா சொன்ன வழிகள், அம்மா சொன்ன வழிகள், ஐயா சொன்ன ஆன்மீகம், தம்பி சொன்ன தொழில்முறை எல்லாமே அதுல அடங்கிடும். எப்பொழுது நம்முடைய பார்வையும் நம்முடைய காலும் நம்முடைய மனமும் அகலமாக விரிக்கப்படுகிறதோ அவை எல்லாமே தேவையற்றவைகள் தான். நம்முடைய ரமேஷ் ஐயா சொன்ன மாதிரி மாணவர்களுக்கு, அம்மா சொன்ன மாதிரி மாணவர்களுக்கு தொழில்முறை கல்வி சொன்ன அந்த தம்பி மாணவர்களுக்கு ஆன்மீகம் குறித்து சொன்னவர்கள் மாணவர்களுக்கு பக்திமான் சொல்லல, மாணவர்களுக்கு தான் சொன்னார். நானும் அவளை கருத்துப்படி சொல்கின்றேன். இன்றைய எதிர்கால மாணவர்கள் போதையில் சிக்கி அல்லாடுவதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் தடுக்க முடியவில்லை. அந்த தடுப்பதற்குண்டான பிரயோஜனப்பட்டால் அதற்கு பெரும்படிதான் நமக்கு விழுகிறதே தவிர அதை நாம் எக்காலத்திலும் நம்ம உணர்ந்து அவர்கள் அது ஒரு நல்ல ஒரு செயலாக்கத்துக்கு வருவார்களா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கின்றது. அதை அம்மா சொன்ன மாதிரி ஒரு 50 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதிலே எல்லளவும் அந்த கருத்திலே நான் ஈடுபாடு கொள்ளவில்லை. 50 ஆண்டு காலம் என்பது மிகப்பெரிய ஒரு நீண்ட பொறுமை. அந்த பொறுமைக்கு நமது நாடு தாங்குமா என்றால் நமது இளைஞர்கள் கண்டிப்பாக அதுக்கு அடிமையாகி விடுவார்கள், அந்த போதைக்கு கிட்டத்தட்ட வழி மாறி விடுவார்கள். ஆகவே மிகப்பெரிய காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சரியான ஒரு அறிவை ஊட்ட வேண்டும். அதனால் இந்த உலகத்திலே அமைதி, குடும்பத்திலே அமைதி, வாழ்க்கையில் அமைதி, சிந்தனையில் அமைதி என்று வர வேண்டும் என்றால் நம்முடைய ரமேஷ் தம்பி சொன்ன மாதிரி கண்டிப்பாக மாணவர்களிடத்திலே நல்ல அருமையான ஒரு அவர்களை அமர வைத்து சரியான முறையிலே பாதையிலே அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைப்பாட்டை இந்த பிள்ளைகளுக்கு நாம ஊட்டி விட்டோம் என்றால், ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன் தம்பி. நூலகத்துல நான் இருக்கிறேன், நான் ஒரு நூலகரா உட்கார்ந்து இருக்கிறேன், நான் ஒரு ஆசிரியர் கிடையாது. ஆனா ஆசிரியராக இருந்து அந்த நூலகத்துல இன்னைக்கு உட்கார்ந்துக்கிறேன்னா அந்த நூலகத்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எதையாவது நான் சொல்ல வேண்டும் என்று நினைப்பது என்னவென்றால், இந்த உலகத்தில் சிறந்த மருந்து எதுவென்றால் அமைதி. அதை நீங்கள் அமைதியாக வாய் மூடிக்கொண்டு மௌனமாக உட்கார்ந்து விட்டால் அதுக்கு பேர் அமைதி அல்ல. வருகின்ற போராட்டங்களை எதிர்த்து போராட கற்றுக்கொள்ளுங்கள், அமைதி நிலவும். புயலுக்கு பின் தான் அமைதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் சொன்னது அது ஏடல்ல, ஏட்டு சுரக்காய் அல்ல. புயல் என்பது நம்முடைய போராட்டம். அந்த புயல் எப்படி தானாக கரையை கடைந்தவுடன் தன்னுடைய நிலைமை மாற்றிக்கொண்டு அமைதி அடைந்து ஒரு தென்றல் காற்றாக ஒரு நல்ல ஒரு சூட்டை தணிக்கக்கூடிய மழை பொழிக்கக்கூடிய தூவலாக மாறிவிடுகின்றதோ, அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும் எதிர்த்து போராடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அந்த போராட்டத்தினுடைய நிலைப்பாட்டை உணர்ந்து நாம் அமைதியாக ஆகிக் கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் இந்த செயல்பாட்டு திறனை வளர்க்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கெல்லாம் ஐயா ரமேஷ் அவர்களுக்கு போதித்த அந்த கடைசி சில செயல்பாடுகள் எல்லாத்தையும் நான் ஆமோதித்து அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஏகலைவன்.
சிறந்த பின்னூட்டத்திற்கு கவிக்கடல் ஏகலையன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. அந்த மாணவர்களை நோக்கியே அவர்களுடைய விழிப்பு கண் திறக்க நாம் அனைவரும் இயன்று செயல்பட வேண்டும். இரண்டு வகையான வாழ்க்கையை இந்த உலகம் நமக்கு வழங்குகிறது. ஒன்று விருப்ப வாழ்வு, ஒன்று தேவை வாழ்வு. உலக அமைதிக்காக விருப்ப வாழ்வை விட வேண்டும், தேவை வாழ்விலும் தேவை குறைத்து வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து அடுத்த நிலையில் உலகம் இயங்குவதற்கு மாணவர்கள் செயல்படுவதற்கு ஒரு பின்னூட்டமும் கொடுத்து நல்ல கருத்தும் சொல்லியிருக்கிறார் ஐயா அவர்களுடைய நேரத்திற்கு நன்றி. ரமேஷ் அவர்களுக்கு நன்றி. தோழி உமா முருகானந்தம் அவர்களுக்கு நன்றி. அடுத்த உரையாளருக்கான நேரம் சகோதரி முனைவர் ப ஜான்சி ராணி அவர்கள், உதவி பேராசிரியர், அருள்மிகு கபாலி.